கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எசேக்கியேல் பதினெட்டு ஒன்பது. என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. இங்கே இந்த வசனத்தில் யார் நீதிமான் சொல்லி எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்கிறாருன்னு சொன்னால், யாருன்னு சொன்னால், ஆண்டவருடைய கட்டளையின்படி நடந்து அவருடைய நியாயங்களை கை கொண்டு உண்மையாக இருப்பானாகில் அவனே நீதிமான். நாம் நீதிமான் சொல்லப்படுவதற்கு கொடுக்கப்பட்ட தகுதிகள்: ஒன்று, ஆண்டவருடைய கட்டளையின்படி நடக்கணும். ரெண்டாவது, ஆண்டவருடைய நியாயங்களை கை கொள்ள வேண்டும். மூன்றாவது, உண்மையாக இருக்கணும். இப்படி இருக்கிறவங்க தான் நீதிமான். இன்னொரு வகையில் சொல்லும்போது இன்னொரு விளக்கம், ஆண்டவருடைய ரத்தத்தினால் யாரெல்லாம் கழுவப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்க நீதிமான். பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்து இருக்கிறவங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவங்க நீதிமான் சொல்கிறார். ஆகவே அவன் தான் என்ன செய்வாங்களாம், பிழைக்கவே பிழைப்பான்னு சொல்கிறார். ஆகவே இது சரீர பிரகாரமாக இருக்கட்டும், ஆவிக்குரிய பிரகாரமாக இருந்தால் இருக்கட்டும், கர்த்தர் நீதிமான் பிழைக்க செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரமாய் நடந்த எலியா தீர்க்கதரிசி பஞ்சத்தில் அவர் போஷிக்கப்பட்டார், காகம் மூலமாய், சாரிபாத் விதை மூலமாய். ஆக இந்த வசனம் எப்படி பாருங்கள், நூற்றுக்கு நூறு உண்மையாக இருக்குது. ஆகவே நாம் ஆண்டவருடைய கட்டளையின்படி நடந்து அவருடைய நியாயங்களை நாம் கை கொண்டு உண்மையாக இருக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை பிழைக்க வைப்பார். ஆகவே ஒருவேளை இதுவரைக்கும் நாம் கட்டளையின்படி நடக்காமல் அவருடைய நியாயங்களை கை கொள்ளாமல் உண்மையாக இல்லாமல் இருப்போமானால் இருந்திருப்போமானால் இன்றைக்கி ஆவியானவர் உணர்த்துறாரு. இந்த வசனத்தை கேட்கிற பிறகாவது நாம் மாறுவோம், நீதிமானாய் மாறுவோம். தொடர்ந்து நம்மை கர்த்தர் பிழைக்க வைக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம்.
நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்முடைய கட்டளையின்படி நடந்து உம்முடைய நியாயங்களை கை கொண்டு உண்மையாக இருக்கிறவன் தான் நீதிமான்னு சொல்லி பார்த்தோப்பா. அவன் பிழைக்கவே பிழைப்பான்னு சொல்லி பார்த்தோம். அவங்க நாங்கள் ஒரு வேளை இந்த வசன பிரகாரம் இது வரைக்கும் நாங்கள் நடக்காமல் இருந்தால் கூட இனி வருகிற காலங்களை நான் வசன பிரகாரம் நடந்து பிழைக்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.